தொழிற்சாலை நிர்வாகங்களில் கடைபிடிக்க வேண்டிய முதலுதவி பயிற்சி குறித்து ஒரு நாள் கருத்தரங்கம் திருச்சியில் இன்று நடைபெற்றது. திருச்சி இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் ஹாலில் திருச்சி மண்டல தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்கமும் தமிழ்நாடு Skill Development Centre for Health Care ஆகியோர் தொழிற்சாலை நிர்வாகிகளில் கடைபிடிக்க வேண்டிய முதலுதவி பயிற்சி குறித்து ஒரு நாள் கருத்தரங்கம் இன்று நடைபெற்றது. இதில் முதலுதவி மற்றும் பாதுகாப்பு பயிற்சி மற்றும் தொழிற்சாலைகளில் சட்டத்தின் கீழ் கடைபிடிக்க வேண்டிய முதலுதவி மற்றும் மருத்துவ வசதிகள் ஆகிய தலைப்புகளில் கருத்தரங்கம் மற்றும் கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியை தமிழ்நாடு அரசின் தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்கத்தின் திருச்சி மண்டல கூடுதல் இயக்குனர் சித்தார்த்தன் துவக்கி வைத்து உரையாற்றினார். நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் டாக்டர் ஜெயராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக டெவலப்மெண்ட் இயக்குனர் டாக்டர் சுகன் வரவேற்புரையாற்றினார். டாக்டர் அசோக் பாண்டியன், விளையாட பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்கத்தின் சான்றளிக்கும் மருத்துவர் டாக்டர் மதுசூதனன், BHEL நிறுவனத்தின் டாக்டர் ராஜ்குமார், பாரத் லிமிடெடின் ஜெனரல் மேனேஜர் சேஃப்டி துரைராஜ், NLC நிறுவனத்தின் டாக்டர் சுப்பிரமணியன், ஆத்மா ஹாஸ்பிட்டல் திருச்சி Managing Director doctor Ramakrishnan, நிறுவனத்தின் சீனியர் மேனேஜர் டாக்டர் தொழிலாளர் பாதுகாப்பு மற்றும் சுகாதார இணை இயக்குனர் புகழேந்தி, Southern Railway Central Workshop Chief Safety Officer Doctor KS Narayanan, Assistant District தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை திருச்சி மாவட்ட அலுவலர் லியோ ஜோசப் ஆகியோர் கலந்து கொண்டு தொழிற்சாலைகளில் சட்ட மற்றும் இதர தொழிலாளர் நல சட்டங்களின் கீழ் கடைபிடிக்க வேண்டிய முதலுதவி மற்றும் உடல் நலம், தொழிலாளர்களின் உடல் நலம் மற்றும் மனநலம் குறித்து அளிக்க வேண்டிய வழிமுறைகள், பயிற்சி அளிக்க வேண்டிய வழிமுறைகள், அதற்கு மற்றும் ஆபத்தான தொழிற்சாலைகளை பின்பற்றிய வேண்டிய பாதுகாப்பு வழிமுறைகள், தீ தடுப்பு மற்றும் பேரிடர் கால தடுப்பு நடவடிக்கைகள், மேற்படி பயிற்சிகளில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் AR, VR போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மேம்படுத்த வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் பணிபுரியும் சுகாதார பணியாளர்கள், மருத்துவ அலுவலர்கள் ஆகியோருக்கு அளிக்க வேண்டிய பயிற்சிகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. திருச்சி மண்டலத்திற்கு உட்பட்ட 15 மாவட்டங்களை சேர்ந்த தொழிற்சாலைகளின் பாதுகாப்பு அலுவலர்கள், மனிதவள மேம்பாட்டு அலுவலர்கள், மருத்துவ அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர்.